ஸ்திரப்படுத்துங்கப்பா. லகடஹா ஸ்திரப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க. லகடே ஹிப்படஹா லிம்பிரி கிபட கட கபடா கடி கிம்படே கிம்பல் கில் கடா கடாஹா லபோ ருகுடு குடு கொதுரு கடா ஹதரா கடாஹா லடி கி புடு குடு கொதுரு கட கட கபதர கடா கத ரிகி படோ கடாஹா லபோ ருகுடோ ஹடோ ஹோதரஹா சக தர ஹடா ஹ தர ச கதரஹா லக டக டஹ தர சக தர ஹடா ஹடா கடாஹா திரிகி படு கொடோ ஹோ தர சக தரஹா லகா தர ஹடா ஹதர கடா ஹடா ஹதர ஹடஹா லக டக டஹ தர சக தர ஹடஹா திரிகி படு கொடோ கோதரு சுகதரஹா லகட ஹதர கட கட ஹதர கட கில் கல் கடஹா லிகிலஹா லுகு ருகுடோ ஹோது ருசுகோது ருசுகத ரிசிகி தரிஹி லுகுடோ கோது ருசுகத ரசகதர சகதர கட்டிக்கி படோஹோ லுகு ருகுடோ ஹோது ருசுகதர ஹடகடிகி படோஹோ லகதர கடக பதர கபடஹ லபோ லுகுடோ கொடோ கோது ருசுகோதர கடா ஹதர ஹட்டி கில் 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 கே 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 க தரி கே டி கே டஹா லுகோ டிகி பொடோ கோதோ ருகுடோ ஹடோ ஹோ தரிகி படிகி பொடோ கொடோ கொடோ ஹோ ಶಗ ದರ ಕಡ ಕಬ ದರ ಸಗ ಬ ದರ ಕಡ ಹ ದಲ್ ಕಲ್ ಕಡ ಹ ಲಗ ದರ ಗಡ ಹಬ ಬಬ ರಗ ಡಗ ಡಿಕ್ಕಿ ಬಡ ಕಡ ಹ ಬ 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 ಶಗ ಬ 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 ಲಗ ಬ ಲಗ ಬ ಲಗ ಡಗ ಬಡಿಗಿ ಬಡ ಗಡ ಕ ಬ ದರ ಗಡ ಹ ಲಗ ಲಗ ದರ ಗಡ ಗದರಿಗೆ ಡಿಕ್ ದರ ಗ ಬ ದರ ಸಗ ಬ the ರಿಹಿ ಬಡ ಹ ಲಗಡ ಕ ಬ ದರ ಗಡ ಗ ಬ ದರ ಗಡ ಹ ದಲ ಹ ಲಗಡ ಹ சிறைப்படுத்தினவன் சிறைப்பட்டு போவானாக.
ஜீசஸ். ஓ ரஷகடரதல ரஷிகடர நிலைநாட்டுவீராக. ரஷகடரதல ரஷகிரதடகடரதலப ரியந்தட ரஷகடரதடர திக்கதட ரஷகடரதலப ஓ ரஷகடரதடரதல ரஷகபரதரப ரியந்தடரதல ரஷிகடரதப திக்கட ரஷகடரபலப ரசிகபரதலப. ஓ ரஷகடரதலப ரஷிகதடரப. நீரே எங்கள் அடைக்கலம். ஜீவனுள்ளோர் தேசத்திலே அப்பா எங்கள் பங்கு நீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கிருபை எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளுக்குரிய கிருபை. ரஷகடரதல ரஷிகபரதலபா. உம்மையே நம்பி இருக்கிறோம். ரஷகடரபா. உம்முடைய நல்ல ஆவி செம்மையான வழியில நடத்துவாராக. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் நடத்துவீராக. செம்மையான வழியில நடத்துவீராக. ரஷகடரதலகட ரஷிகபரதடரபலரகட ரியந்தடரதலகட ரஷி ஓ ரதல ரஷிகபடர பலபரதி கடரபா. ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே நன்றி. ஷகனரதலகடரபா. ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. ஓ ரஷகனரபா ஆவியில நிரம்பி ஓ மகிமையாய் பயன்படுத்துங்க. ரக ரஷகபல ரகட ரதனக புருதில ரகனரபா ரியந்தட ரஷகடரத லகபரதடகலரபா. ஓ கட்டுகளை உடைக்கிற ஆவியானவரே, ஓ வானமண்டலத்தின் கிரியைகள் சங்காரமாகட்டும் ஊழியங்களுக்கு விரோதமாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
லகடஹா லகடக தரஹா லகடஹா தர கடஹ தர கடஹா லேலே லக தர கடஹ தர கடஹ தர கடஹ லேலே லக தர கடஹ தர சக தரஹ திக்கி படோ கொடோ ஹோதுரு சுகதரஹ லக டக ப ப ப ரகடஹ லேபே லெகே பல் கடா கடஹ ದ್ರೀಸಿಗಿ ಬರಿಹಿ ಲುಗು ಡೊಗು ಬದರ ಕಡ ಹದರ ಸಗ ಬ ಬ ಬ ಬ ಬ ರಗಡ ಗದರಿಗೆ ಬಡ ಹಾದ ರಿಗಿ ಲೆಗಿ ಲಹ ಲುಗು ಡೊಗು ದುರು ಸುಗು ದುರು ಸುಗು ದುರು ಕೊಡಹೋ ಶಿಗಿ ಬದ ರುಗು ಡೊಗು ದುರು ಸುಗ ಬ ರಗಡ ಹ ಲಗ ಡಗ ಬದುರು ಸುಗ ಬದುರು ಸುಗ ಬದುರು ಹೋ ಲಗ ಡಗ ಬದರ ಸಗ ಬ ರಗಡ ಹ ದ್ರಿಗಿ ಬಡ ಹತಲ್ ಕಲ್ಗಡ ಹ ಡಗ ಬ ಲುಗುಡು ಹೋ ಬಾಬಾ ರಗಡ ಹ ಲಗಡ ಗಬ ರಗಡ ಹ ರುಸು ಗೊದರಿ ಹಿಬರಿ ಬದರ ಹ ಲಹ ಬ ಬ ಬ.
ஷகடரபா. ஓ ரகட ரஷல ரதல ரஷி கதட ரஷி ரிகண ரஷ கட ரபட ரதலபா ரியந்தட ரதலக ரஷி கப ப ப ப ப ப ப. ஓ ரதட ரஷ கட ரபா. ஓ ரிகண ரஷி கரதல ரபா. ஒவ்வொரு ஊழியர்களுக்கையும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையினால ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உற்சாகப்படுத்துவீராக. யுத்த நாளில எங்கள் தலையை நீர் மூடினீரே. எங்களுக்கு எதிராய் வந்த சத்துருக்களின் வல்லமைகளை முறங்கடித்தீரே, சங்காரமாக செய்தீரே. ரஷகடரபா. ஊழியக்காரரை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. ஓ ரஷகடரபா. ஆமேன், ஆமேன். ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு மகிமையை செலுத்துகிறோம். பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள கிருபத்தாரோ. ரஷகடரதலரபா. ஓரியந்தடரதலகபட ரஷகடரபா. எங்கள் அரணாயிருப்பவரே எங்களை நடத்தி ஜீசஸ்.
அரண்கள் நிர்மூலம் ஆவதாக. லகட அரண்கள் Strongholds.
ஆமென். Yes, Lord. எங்கள் கண்மலையும் எங்கள் கோட்டையும் நீரே. உமது நாமத்தின் நிமித்தம் எங்களுக்கு வழிகாட்டி எங்களை நடத்துகிறவரே.
போவானாக.
ஆமென், ஆமென், ஆமென். ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாம் சிதறடிக்கப்படுவதாக. ஓ, எங்களை நடத்துகிறவர் நீர், தேவரீர் எங்கள் அரண். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ
நீரே கேடகம், நீரே துருகம், நீரே அரணான கோட்டை.
ஆமென், ஆமென். எங்க ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும் நீரே எங்களை நிற்க பண்ணுகிறவர். ஓ ரஷகபா, ஊழியத்தின் பாதையில நெருக்கப்படுகிற வேளையில நிந்தைகள் நிலையில எங்களை நிற்க பண்ணுகிறவர் நீர்.
எல் எலியோன், எல் எலியோன், லாகா தாரா காதா ராகா டாகா தாரா டாதா ரட்டே லடா லேலே லாஹா லேலா ஹதா ரெகடே ஹே ரிகி படோ படோ ஹோ.
எங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே, எங்களை திடமனதாயிரு.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே,
இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே.
எதிரிகளின் சூழ்ச்சிகள்,
சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு, அசதிகள், பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. உடல் சோர்வு, அசதிகள், பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே.
ஆவியானவரே,
ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே.
ரிசாஹதாலகடஹதாலகடெஹி மதரா லேலாகாதிலேகிதே ரகடஹதரட.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
லாகத சரதே லூத சகபதே லோடாகாதலாகதாரே லகாம பாரகலகே லகதலகதரே லேலாகாதே லகாதே சகாதே லோகபப்பா லகடஹம லகடஹதலகே லோலாகாதா லகாதலகதரே லாதா லாகாதரே லாகாதா லாகலா லிலாகதாலே லகடகே லூடாகாதிலாகதாதிலே திசேரே லூடாகாதிலாகதரே லூலாகா மபலகடேலே லாகாதலாகடாதிலே லகா லகாதலாடே லூலாகாதிசேரிகே லுகோ சுகோ ரிகே பாலகாதினகலே லாகத சரடே லாகத சகரே லோடாகாதி சேரிகேரே லுகா பப்பாரே லகாதிலேகே லோடாகாத சரகாடே லகாதலா ஹமாரகாடிகே லகாடே லோலாகா மதரடா ஹதாரகடே லோலா ஹமாரகட ஹப்பாரகட ஹதலஹே லோலாகா தலா ஹதா ரகட ஹதரடிகில கடக பதுருகடஹ லகட கபரஹ லகட ஹதர கடஹ லகட ஹதர கடஹ லகடஹ முன்மாறி லோடாஹா பின்மாறி பெய்யட்டும்.
ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்கு எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேதவசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்து வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. வேதவசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்து வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, எந்நாளிலும் சித்தம் நடத்தி செல்லும் ஐயா. கிரகிக்க முடியாத, கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறீர். ரஷகட ரப ரட ரத லபா. எங்களை நடத்தி வந்ததற்கு ரஷகன ஆமே ரஷிகபல ரகட ரஷிகட ரபா.
லாஹா தரஹா டஹா ஓ ஷகா பாரஹா லாகடஹா லாகடஹா ரகடா ஹடஹா விதைகளை முளைக்க செய்கிற லோகடஹா லகடஹதர கெடக படஹா லகடி சிக்கி பதரஹடாஹா பரிஹி படஹா லொகுடுஹோ வருகைக்கு ஆயத்தப்படுத்தும் வேலைகள் துவக்கப்படட்டும்.
ஊழிய எல்லைகளில, ஊழிய எல்லைகளில முன்மாறி பின்மாறி பெளிய வைங்க ஆண்டவரே. ரஷகடரக்க ஆமே. எல்லைகளில விதைகள் முளைக்கப்படட்டும். ரஷகனரதலகரதலபரஷ ரிகடரதலபருஷிகடரப ரிஷிகர. ஆமே ஆமே.
லாகடஹா லாகடஹா கீழ் காற்று கீழ் காற்று வீசட்டும்.
ரஷகட. ஒவ்வொரு திருச்சபை எழும்பட்டும்.
லகடா ஹப்பப்ப ரகடஹா காடைகள் வரவழைக்கிறவர், மன்னாவால் உணவளிக்கிறவர், லூடோ ஷேகேரகை கற்பாறையை நீரூற்றாய் மாற்றுகிறவர், லூடோ ஹுபா ரகடஹா வறண்ட நிலத்தை லோகோடோகோ பாலானதை எடுப்பிக்கிறவர், லூடோ சுகதோ ரகடா ஹத்தா லஹா பரி ஹிபா ரகடோ குடோ குதுர சகதரிக்கி படா ஹட்டி கில் கில்கடஹா சுகோ துரு சுகோ திரிக்கி படிக்கி படா கதர சகதரிக்கி படஹா லெகில கதர சகதரி சுகபதர சகமதரஹா லகடா ஹதரிக்கி படா படோ கோதுரு சுகோ துரு குடஹா லகல ஹாதரா கடிசகே தர கடஹா லிம்ரி ஹி போ துரு சுகோ துரு குடோ குடஹா லகடா ஹா தரஹா ரிகி மடோ கடோ கோதுரு சுகதரஹா லோலோ ஹோபா ரிகி படா ஹடா லொகு லொகு துரு கொடு ஹோபா ரஹ பரஹ லேல ஹதர கடஹ லேலே லே லேல ஹதர கட ஹதர கடிக்கி படு குடு ஹோ லேபெல கே பத ரகட துருசு கொதுரு சுகதரஹ லேலே லே கே படி கி படி கி புது ரடு துருசு கொதுர கடஹ லொகு லொகு துருசக பதரி ஹி பட கொட கொதுரு கொட ஹோ லகட ஹதர கட ஹத லஹ தர கட ஹ தர ஹ லேலே கே லஹ தர கடி சிகி தர ஹ லுகுடி கி படோ கொடோ ஹோ துரு சுகோ துரு ஹுட ஹோ லேகெல ஹ பப்ப ரகடி ஹிபோ துரு கொடோ கட ஹ தர ஹ லக தர கட ஹ ப ப ப ப ப ர ஹ ட ஹ ஹ ட ஹ ட ஹ ட ஹ ட ஹ ட ஹ ட கட ஹ லேகெல ஹ ப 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 ஷக ப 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 ஷக ப ப ப ர கட கட ஹ லகட ஹடிகி லஹா தரா கடா ஹ லகடா ஹதரா ஹடி சகே தரி ஹி தரா ஹ லகுடு ஹோதுரு சுகோ தரி ஹி தரா ஹ லுகுடு ஹோதுரு சுகோ தரி ஹி தரா கடா ஹ லகல் கலா ஹம்மா ரகடா ஹதல் கலா ஹடா ஹதல் கலி கல் கடா ஹதரா ஹ ரே சா ஹ தா ரா ஹ லா கா டா க லா கா டா ஹ லுடோ ஹோ கோ ரோ கோ டோ ஹோ ஷக ரகடா ஹதா ரகிடி கி போடோ கொடி கி போடோ கொதோர கொடி கி பட ஹதரி கி படா ஹ லுகு லுகு ரசகதரி கி படா ஹதரா ஹட ஹதர ஹ லுடோ கோடோ ருசுகோ துரு சுகாதரஹ சக பப ரகடி கி பாதரா ஹடஹ திரிகி படா ஹதல ஹ பரங்கி படி கி படா ஹடோ ஹோ லுடோ துருசுகோ திரிகி பாதரா ஹடா ஹ தரஹ லகடா ஹ தரா ஹடி கி படி ஹி பாதரா ஹடி கி லஹத ரகடா ஹடா ஹ தரஹ லகடா ஹ தரா ஹடஹ லிகிலஹ லகடஹ தரா சக தரஹ லகடஹ தர ஹடஹ லுகுடு ஹுதுரு சுகு துரு சுக துரஹ லிகி படி கி படா ஹடோ ஹோ துரு சுகு துரஹ லிகி படி கி படா கடோ ஹோ துரு சுக பாதரஹ லகுடு ஹோ ப ப ப ப ரஹடஹ லகடஹ தர கடஹ தரா கடஹ லிகி லஹ தரா கடஹ லகடஹ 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 தர சக தர கடஹ லகடஹ லகடக தர கடஹ ரிகி டிகி லகடா ஹடஹ லகடா ஹ ப ப ப ரகடி ஹி படா ஹடி செகெரே ஹடா ஹ தரி செகெரே ஹி டஹ லிகிரி ஹி தரா சகதர ஹட்ட தரட்ட தரடிகி மட்ட கட கடிகி லஹ தர கட ஹட்ட கட கட குபரஹ லகடி கி படஹ லுடோ கோபா ரகடஹ தெரி கி பட கடஹ தர கடஹ லேல லகட க தர கட ஹ தர கட ஹ தர கடஹ லே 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 லஹ லகடஹ ரிகி லகா லகடா ஹ தரஹ லகடஹ லுபல ஹபப ரிகி படா ஹடா ஹத லஹ பரி ஹி பட கடி கி பல் கலா கட ஹதர கடஹ லுடோ துரு சுகோ துரிகி படா ஹடா ஹதரிகி படா லேலே லேலே லகதரிகி படிகி படா லோடோ தோரோடோ தோரோ கொடிகி படா ஹதலஹா லேலே லே லகதரிகி பதரோ கடக பதரிகி பட கடஹா லேலே லே கில்லகத ரகட கதர கடக பதர கட கதரஹா லோடோ கோதுரு சுகதுரு சுகதுரு கொடோ ஹோதரஹா லகட ஹோதர சுக பதர ஹதரஹா லகோடிகி படா ஹதர ஹடா ஹதர சகதரஹா லோடோ கோ தரோடோ கோதர சகதரிகி படிகி படா ஹட்டா ஹட்டா கடா ஹட்டா ஹட்டா ஹல்கல் கட்டா கடி கி பாடஹா லேபா லகடி ஹிபா தரோ கடா ஹதரா ஹட்டா ஹட்டி ஜகே திரே ஹே படு குடோ ஹோதரஹா லோடோ கோதோ ருசோ கோதோ ருசோ கதா ரகடா ஹதா ரகடா ஹா லகடா கதரஹா லகா டகா லகடா லுக்குடோ ஹோ ரகடஹா சகபரஹா.
அகல ரஷகடரதலபருஷ ரஷகடரதலபருஷகரப. ஆமே. ருஷிகரதலபருஷிகடரதலப. மகிமையின் ஆவியானவரே, ஆமேன் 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 ஆமேன். ஜீசஸ், உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்பா. ஜீசஸ், எங்கள் நம்பிக்கை நீ. ரஷகடரதலபா. தீங்கு நாளில் ஊழியர்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பாதுகாப்பவரே, கூடாரத்தில் மறைத்து வைத்து பாதுகாப்பவரே, ஒளித்து வைத்து பாதுகாப்பவரே, எங்கள் கண்மலையின் மேலே எங்களை உயர்த்துகிறவரே. ரஷகடரபா. ஓ ரஷிகட, உம்முடைய முகத்தையே தேடுகிறோம். ரஷகடரதலபா. ரஷதலபா. துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி அதிசயங்களை விவரிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரஷகடரபலரதலபா ரியந்தடரதனகடரஷிகடரதலபா ரிஷகடரதலபா. ஆமென். கட்டுகள் உடையட்டு. ஓ ரஷகடரபா. ஓ வானமண்டலத்தின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும். ஓ ரஷகடரபா. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னீரே. ஓ எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஊழியங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா எதிரான வல்லமைகள் சங்காரம் ஆகட்டும், சங்கரிக்கப்படட்டும். ரஷகபரதல ரஷகடரதலபா. எங்களை தேற்றுகிறவர் நன்றி. ரஷகடரதல ரபரதரப ஓரியந்தடரதலப ரஷகடரபா ஓரிதிக்கதன ரஷிகபா. அப்பா ஸ்தோத்திர. பலியிடுகிறோம், பலியிடுகிறோம் ஆண்டவரே. பலியில் பிரியப்படுகிறவரே, எங்கள் உற்சாக பலியில பிரியப்படுபவரே, அப்பா எங்கள் பலிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்பவரே. ரஷகடரதலபா ரியந்தடரதல கணரதலப ருஷிகடரதலபா ஓ ரகடரபல ரகட ரிஷிகடரதலபா. ஓ ரஷகடரபா. சுத்த இருதயத்தை தாங்கப்பா, சுத்த இருதயத்தை தாங்கப்பா. உண்மையுள்ளவன் என்று, உண்மையுள்ளவன் என்று அழைத்தீரே, நிறைவேற்ற வல்லவர், ஊழியத்தை நிறைவேற்ற வல்லவர். ரஷகடரதலப ரஷே ரியந்தடரதலப ரஷகடரதலப ஓரள ரஷகடரதலப ரீகடரஷிகபரதலப ஓ ரஷகடரதடரதலப ஏ ரஷகடபா. உமக்கு பயந்து நடக்க கிருபை தாங்க. ஓ ரஷகடரபலரதிகபா. ஓ தேவனே, உம்முடைய செயல்களை வந்து பார்க்க, ஒவ்வொருவருக்கும் உம்முடைய செய்கைகளை வந்து பார்க்க கிருபை தாங்க. இந்த எல்லைகளில் இருக்கிற எல்லா சாபத்தின் வல்லமைகள் ரகர சகடரபா மனதை குருட்டாட்டம் பண்ணி வைத்திருக்கிற கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படட்டும். தேவனுடைய செய்கைகளை வந்து பார்த்து நீர் எங்கள் மத்தியில நடப்பிக்கிற கிரியைகள் பயங்கரமானவைகள் என்று உம்மை நம்பி உம்முடைய அன்பை, ரட்சிப்பை, அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். சகடரபல ரகடரதலபா ஓரிகபடரஷே ரிஷிகடரபல கடரதலப ரகடரப ரிகடரப ஓ ரபல பரபடபா. உம்முடைய செய்கைகளை அறிவிங்கப்பா, உம்முடைய கிரியைகளை விவரிங்கப்பா. ரஷகடரபா ஓ ரபல ரஷிகடரதல். ஜீசஸ், இயேசுவே, இயேசுவே, உங்க நாமத்தை சொல்லும்போது வல்லமை பெருகுமே. உங்க நாமத்தை சொல்லும்போது விடுதலை உண்டாகுமே. ரஷகடரபா. ஜீசஸ், Thank you, Holy Spirit. Thank you, Lord. Thank you, Jesus. Rashaganaratalagaba ரிகமனரதல ருஷிகடரதலபா ரியந்தடரகரதலகுடர சகனே ரிகணரகடரதலபா ஓ ரகடரபா. எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, சர்வாங்க தகன பலியை உம்முடைய சமூகத்துல செலுத்துகிறோம். எங்கள் பலிகளின் மேல் பிரியப்படுகிறவரே, உமக்கு நேராக வந்து பலியிடுகிறோம் அப்பா. ரஷகடரதலபா ஓரிகடரபடபா. நீர் எங்கள் மேல செய்த நன்மைகளை நினைத்து களி கூறுகிறோம், துதி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் நடத்தி வந்த பாதையை நினைத்து, ஓ நீர் எங்களுக்கு வழிகாட்டின பாதையை நினைத்து, எங்களுக்காக யுத்தம் செய்ததை நினைத்து ரஷகடரபா. நன்றி அப்பா, நன்றி.
உலகில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
ஆமென், ஆமென். பெரியவர் நீர், நீர் பெரியவர்.
ரகடாக சாலமோனிலும் பெரியவர். ரக புரு குடு ஹோ லக டிகி படி கிபா ரகடா ஹடா ஹா லுகோ டிகி படா ஹத லஹா பரா கடா ஹா சக பரா கடா ஹத லகடா ஹத லஹ தரிகி லகடா ஹா லேலே லேலா ஹத ரகடா ஹா சக தரா ஹடிகி பாடா ஹா லோடோ கோதுரு சுக பாகா ரஹா டஹா லிகி படா ஹடஹா சக பர கடஹா தர கடஹா லோடோ கோதுரு கோட ஆதர கடஹா
ஓ ரஷகடரதலப ரிஷிகபரபா. பெரியவர் நீரப்பா. சர்வாங்க தகன பலியோடு உம்முடைய சந்நிதியில வருகிறோம். பலிகளை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ரகனர ஷகடரதலபா ஓரிகபடர ஷகடரதலபா. ஆவியானவரே, எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிறவரே, ஊழியக்காரர்களை பயன்படுத்துகிறவரே, உம்முடைய வல்லமை வரங்களினால உம்முடைய வார்த்தையை சொல்லும்போது அதை நிலைப்படுத்துகிறீரே.
லோடோ ருசோ கோதுரு சுகோ திரிகி பதர ஹடஹா லுகோ லோகோ துரு சுகோ பதரஹா லெகி படிகி பதுரு சுகோ பதர ஹடஹா லுபலஹா பர கடஹா தர கட கடஹா துருடு கோதுரு சுகோதரஹா லெகிலஹா லகலஹா ருகுடோஹோ ரிகி படி ஹிபதரஹா லோடோ ஹோடோ ரோடோ ஹோதரோ ஹொடஹா லாகா டகடா கதரா ஹதரா ஹடாஹா லேலே லேகே தேரே கேபா லொகோ டொகோ டொகோ துரோ குடோ ஹோ தரஹா லகடஹா லொகோ டொகோ துருசுகோ துருசுகோ தர ஹடஹா திரிகி படஹா தர ஹடஹா தர ஹடஹா சக தர கடஹா தல் கல் கடஹா தர ஹடஹா திரிகி படோ குடோ ஹோ துருசுகோ திரிஹி லிகி பல் கல் கடா ஹதா ரகடா ஹடஹா திரிகி படஹா தர கடஹா தரிகி படஹா திரிகி படோ குடோ ஹுதுரு சுகா தரஹா ಲೆಗಿ ಬೊದು ರುಗು ದರ ಸಗ ದರ ಹಡ ಹ ದರಿ ಕೆ ಬ ದರ ಹ ಶೆಕೆ ಬ ಬ ರ ಗ ಬ ಲ ಗ ಬ ಲ ಗ ಬ ಲ ಗ ಬ ದ ಲ ಗ ದ ರ ಹ ಸ ಗ ಬ ದರಿ ಕಿ ಬ ಲ ಹ ದಲ್ ಗ ಲ ಹ ದರಿ ಕೆ ಬಡ ಕ ಬ ದರ ಗಡ ಹ ದರ ಗಡ ಹ ದರ ಗಡ ಹ ದರ ಗಡ ಹ ದರಿ ಕೆ ಬಡೋ ಕಡೋ ಹೋ ದರೋ ಕಡೋ தரி கி தரி கலஹா லக டக பத ரக டக தர டித ரட தர சகர ட சிகர டஹ லுடு குடி கி படா ஹதரஹ லேபே லஹா மரா கடஹ லிபே லக படா கடஹ லகடா கடா கதரா கடஹ லகடஹ லோடோ துருடோ தரடா கதரா கடா கதரா கடஹ சோதுரு சுகோதரி சிகே பதரி கி படஹா துருசு கோபதுரு சுகபதர கடஹா லேபே லெகே பெதேரி கி படஹா லுகோடோ துருசு கபதரா ஹடஹா தரிகே படஹா ஷகபதர கடஹா ஷகபதர ஹடஹா லகே படி கி படா ஹதர கட கட க ப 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 ஷகபர கடஹா லக தர ட தர ட தர ட தல்கல் கலி கில்கலஹா தரிகி படோ கடோ ஹோ துருசு கதர சுகதரஹா லகட கதரஹா லகட கதர கட கதரஹா ஷகபர கடஹா தல்கலா லிகே படி கி படஹா துரு டு து ரு டு துரு டு துரு கடோ ஹோ துரு கடஹா லக தர கட அதர கடஹா தர கடஹோ
ரஷகடரபா. தேவரீர் அப்பா உமக்கு நன்றி. ஜீசஸ், உங்க நாமத்தை சொல்றோம் அப்பா. உங்க நாமத்தை கூப்பிடுகிற எந்த எல்லைகளிலையும் நீர் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிறீர். ஓ எல்லா கிரியைகள், எல்லா தடைகள், எல்லா கட்டுகள், எல்லா பலவீனத்தின் வல்லமைகள் சங்காரமாகட்டும். ஆரோக்கியம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். உம்மை துதிக்கிற இடத்துல உம்முடைய மகிமை வெளிப்படும், உம்முடைய வல்லமை, உம்முடைய செயல்கள் வெளிப்படும். ரஷகடரதலபா. நீர் பெரியவர், நீர் பெரியவர். எங்கள் இக்கட்டில் உதவி செய்தவர் நீர் பெரியவர். ரஷகடவா. என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி நன்றி சொல்லு. ஓ ரஷகடரபா ஓரி கடரதலபடகடரபா ஓரி எந்தடரதலபா ஓ ரகபர ஷகபரபா ரிகடரதலப கடரபடர ஷகடரபா ரிகடரதலகடரபா ரிகபரபடரபா. ஆவியானவரே நன்றி அப்பா. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து, அந்த அதிகாரத்தை கொடுத்து எங்களை நடத்துகிறவர் நீர் நல்லவர். உம்முடைய அதிசய செயல்களை நினைவு கூறுகிறோம் ராஜா. ரஷகடரபலபா ஓ ரஷகடரதலப ரஷிகடரதலபா. எங்களை நடத்துகிறவரே, மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. எங்களை மேய்க்கிறவர் நீரப்பா. ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்ற வார்த்தையின்படி எங்களை அதிசயமாய் நடத்தி வருகிற தெய்வமே. ரஷகடரபா. எல்லா இடுக்கண்களையும் மாற்றி, ஓ கட்டுகளை உடைத்து வியாதியை உன்னிலிருந்து விலக்கி, ஓ ரஷகடரபா, எனக்கு உம்முடைய நாமத்தை தரிப்பித்தீரே. ரஷகடரபா, உம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினீரே. ரஷகடரபா, உம்முடைய வழியை எனக்கு வெளிப்படுத்தினீரே. எங்கள் பாதையை செவ்வை பண்ணினீரவரே. பள்ளங்களெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலைகளையும் குன்றுகளையும் தாழ்த்தப்பட்டு கோணலானவைகளை செவ்வையாக்கினீரே. ஆண்டவரே, கரடு முரடானவைகளை சமமாக்கினீரே. உம்முடைய மகிமை வெளிப்பட செய்தீரே. அப்பா, உம்முடைய வாக்குத்தத்தங்கள் நீர் உரைத்த வார்த்தைகளை நிறைவேற்றினீரே. வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம் கேட்கப்படும்படி இந்த எல்லைகளில உம்முடைய மகிமை வெளிப்படட்டும்.
சோதொரு சுகோதரி படி கி படஹா துருசு கோதுரா கடஹா ஷகபத்ர சகபத்ர கடஹா தல் கல் கலஹா தாரா கடா கபா பரா கடா கதல் கலஹா ஷக ரகடஹா தரிகி படா கடஹா லெகல் கலஹா தர சக பாதர குடோ ஹோ பார் கடா ஹடஹா துருசு கோதரி கி படி கி பாதரி கி பாதரஹா லுடோ குதுரு சுக பாதரா கடஹா தரிகே பாதா ராகா டஹா தரா கடஹா தரிகே பாது ருடு குபதுரு சுக போதுரு ஹோ தரா கடஹா தரா கடஹா அலகா தரிகி லஹா லுகுடோஹோ துருசுக பாதரஹா தரிகி பாதரா ஹல் கல் கடஹா லகி லஹா தரா கடஹா தரா கடஹா ட கடஹா லகடி கி லஹா தரா கடஹா தரா கடி சிகி தரிஹி லுகுடு கோதுரு சுகோதரா கடஹா தரா கடஹா லக டக பப பப ரகடா கப பப ரகடஹா லேலே லிகி தரிகி பட கொடு குதரிகி படா கதரா கடா ஹதல் கல் கடா ஹடஹா ஷகா பபா ரிகி டிகி படா ஹடஹா லகா ரிகி படி கி பாதுரு சுகோதுரு குடஹோ.
திருச்சபையை தேடி வரட்டும் அப்பா. ஓ ரஷகடரபா, நாலு எல்லைகளில இருந்து மேற்கிலும் கிழக்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து ஆ ரஷகடரபா உம்முடைய சந்நிதியில தேடி வரட்டும். ரோ ரஷகடபா, உம்முடைய ஆவியை அளவிட முடியாது. உம்முடைய மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்துங்க இந்த எல்லைகளில. ஓ ரஷகடரபலபா, நீர் அளிக்கும் பலன் எங்களோடு இருக்கிறது. இந்த எல்லைகளில கட்டுகளோடு இருக்கிறவர்கள் கட்டவிழ்க்கப்படட்டும். வானமண்டலத்தின் கிரியைகள் கட்டி வைத்திருக்கிற எல்லா எதிரான வல்லமைகள், பிசாசின் மந்திர மாந்திரிக செய்வினை கட்டுகள், ஓ ரஷகடரபா, வானமண்டலத்தின் கிரியைகள் சங்காரமாகட்டும். ஓ ரகடரதலபா, எல்லை பிசாசின் வல்லமைகள் அழிக்கப்படட்டும். கட்டுகள் கட்டவிழ்க்கப்படட்டும். மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற எல்லா மந்திர மாந்திரிக செய்வினை கட்டுகள் சங்காரமாகட்டும். ரஷகடரதலபரபா, நீர் நல்லவர், நீர் வல்லவர். ஜீசஸ், இந்த எல்லைகளில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ரஷகடரதலபா ரிஷிகடரதலகடர.
அற்புதர் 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 இயேசு அற்புதர், நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு அற்புதர்.
ஜீசஸ், பாடும் எங்கள் இயேசுவர். ஆமென். அற்புத வல்லமை வெளிப்படட்டும்.
அற்புதர் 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 இயேசு அற்புதர், நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு அற்புதர்.
நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு அற்புதர்.
உண்மை தெய்வம் இவர், உலகை ரட்சித்தவர், நன்மை செய்த இவர், நாடெங்கும் சுற்றியவர்.
நன்மை செய்த ரஷகடரதலபஷிகடரதலபஷ.
அந்தலஹாதராடி கேலே.
ஆமென். நீர் அற்புதர்
நல்லவர் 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 இயேசு நல்லவர். நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு நல்லவர். நல்லவர் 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 இயேசு நல்லவர். நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு நல்லவர். லேகே லகே தெரே லுதோ சகோதரே லேகே பாடாகதே லுகுடேகே திலே லேகே திலே திலே கே தி லகடே லேகே லேகே திலே கே லே லகடே லகடகதிலே லகட ஹத்தரிகிடே லுடு
எங்களை ஆராய்ந்து அறிந்தவர். இந்த எல்லைகள் மீது உம்முடைய கண்கள் பதியப்படட்டும்.
குருடர்களுக்கு பார்வை கொடுத்த இயேசு நல்லவர். குஷ்ட ரோகிகளையும் சொஸ்தமாக்கி இயேசு நல்லவர். குருடர்களுக்கு பார்வை கொடுத்த இயேசு நல்லவர். குஷ்ட ரோகிகளையும் சொஸ்தமாக்கிய இயேசு நல்லவர். முடவர்களையும் நடந்திட செய்த இயேசு நல்லவர். முடவர்களையும் நடந்திட செய்த இயேசு நல்லவர். முட்களின் நடுவே லீலியின் ரோஜா இயேசு நல்லவர். முட்களின் நடுவே லீலியின் ரோஜா இயேசு நல்லவர். இயேசு நல்லவர், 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 இயேசு நல்லவர். நல்லவர் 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 இயேசு நல்லவர். நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு நல்லவர். இருளில் வாழும் ஜனங்களை மீட்ட இயேசு நல்லவர். ஈன லோகத்திற்காக சிலுவை சுமந்த இயேசு நல்லவர். இருளில் வாழும் ஜனங்களை மீட்ட இயேசு நல்லவர். ஈன லோகத்திற்காக சிலுவை சுமந்த இயேசு நல்லவர். மண்ணுயிர் காக்க தன்னுயிர் தந்த இயேசு நல்லவர். மண்ணுயிர் காக்க தன்னுயிர் தந்த இயேசு நல்லவர். மூன்றாம் நாளில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு நல்லவர். மூன்றாம் நாளிலே மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு நல்லவர். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர்.
இயேசு
நல்லவர் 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 இயேசு நல்லவர். நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு நல்லவர். நல்லவர் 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 இயேசு நல்லவர். நாங்கள் இங்கே பாடும் எங்கள் இயேசு நல்லவர்.
படா ஹடஹா. நாளை தினத்தின் ஆராதனையில் தகப்பனே, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டப்பா. எங்களை பயன்படுத்தணும்னு ஒப்பு கொடுக்குறப்பா. லகடா ஹத்தரி கிபடா ஹடஹா.